வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான காரைக்குடி ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். பாத்திரம் நல்லா சூடானதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதும் இது கூட வந்து கொஞ்சம் சோம்பு. இப்போ வந்து இது வந்து முக்கால் கிலோ அளவு நம்ம சிக்கன் செய்கிறோம், அந்த அளவுக்கு நான் சேர்க்க சேர்த்துறேன். கூட வந்து ரெண்டு ஏலக்காய், லவங்கம், கொஞ்சம் பட்டை, அப்புறம் பிரிஞ்சலை. இது கூட வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது லேசாக பொரியட்டும். ரொம்ப கருகிடாமல் லைட்டாக பொரிஞ்சதுன்னா போதும். இப்போ நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை. இப்போ இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கிடட்டும். இப்போ நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து பச்சை வாடை பிறந்தோடையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது கூடவே வந்து நம்ம தக்காளி வதங்கிறதுக்காண்டி மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துடலாம். இது இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு, கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ மஞ்சள் உப்பு நம்ம சேர்க்குறனால வேகமாக நல்லா வதங்கிடும் நமக்கு. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இந்த சிக்கன் கிரேவி தேவையான மசாலா சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். அப்புறம் இது கூட வந்து ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தேவைன்னா சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம் நம்ம. இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன்னா அதை இது சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த இதை நல்லா வதக்கிடலாம் நம்ம. இது நல்லா மசாலா கூட நல்லா கிண்டிடுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு நல்லா கிண்டிடுங்க. இது கூட நான் தம்மி தண்ணி தே தே சேர்க்க வேணாம். இதில் இருக்க தண்ணியே நமக்கு போதுமான அளவு. நல்லா நமக்கு நமக்கு கிண்டிட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுடுங்க. இருபது ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து மீடியம் இதில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் ரொம்ப நேரம் வேக விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு கல் சவ்வு மாட்டம் ஆகிடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும் மீடியம் இதில். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஏழு எட்டு பூண்டு வந்து நான் நச்சு வச்சுருக்கேன். தோலில் தோல் நீக்காமல் வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடவே கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு மூடி வச்சுருங்க. கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூண்டோட வாசம் வந்து நல்லா இறங்கிடும். சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.